தேவனிடத்தில் தைரியம் கொள்வாய், பயப்படாதே. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் வசனங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் ஆண்டவர் என்று சொன்னாலே பயமாக இருப்பதாகவும் அதனால் ஆண்டவரை பற்றி மட்டும் எதுவும் பேசாமல் இருங்கள் என்று ஒருவர் சொன்னார். பிசாசு என்ற பெயரை சொன்னால்தான் பயம் வரும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் என்று சொன்னாலும் பயம் வருகிறது என்று சொன்னால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அப்பா என்று சொன்னால் நாம் சிறுவனாக இருக்கிற காலத்தில் எல்லோருக்குள்ளும் ஒரு பயம் ஏற்படும். அப்பாமார்கள் தங்கள் மனைவிகளை போட்டு அடிப்பார்கள், பிள்ளைகளையும் தங்கள் அடிமைகளைப் போலத்தான் நடத்துவார்கள். அதனால் அப்பா என்றாலே பயமாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை. அப்பா என்று சொன்னாலே துள்ளி குதிக்கிற பிள்ளைகள் ஏராளமாக இருக்கிறார்கள். அதுபோலத்தான் ஆண்டவர் என்று சொன்னதும் துள்ளி குதித்து சந்தோஷப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள், பயப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள். நாம் தேவனிடத்தில் பயப்படாமல் தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் அவரது அன்பான பிள்ளைகளாக மாற வேண்டும். பழைய காலத்து அப்பாக்கள் போல அவர் எப்போதும் நம்மை தண்டிக்கிற தேவனாக இருப்பதில்லை. அவர் எப்போதும் நம்மை அன்பு செய்கிற தகப்பனாகவே இருக்கிறார். அதற்கு அவர் நமக்கு அன்பாய் கொடுத்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். நமது பிள்ளைகளை நாம் எப்போது நேசிப்போம்? நாம் சொல்லுகிறபடியெல்லாம் அவர்கள் கேட்டு நடக்கும்போதுதான் நாம் அவர்களை நேசிப்போம். அவர்களை நாம் தூரப்படுத்த மாட்டோம். இதனால் அவர்களுக்கும் நமக்கும் நல்ல நெருக்கம் ஏற்படும். நாமும் அவர்களை பயமுறுத்த மாட்டோம். அவர்களும் நம்மை கண்டு பயப்பட மாட்டார்கள். அவர்கள் நம்மிடம் மனம் விட்டு தங்களுக்கு வேண்டியதை கேட்பார்கள். நாமும் அவர்கள் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுப்போம். அவர்கள் நம் பேச்சை கேட்கவில்லை என்றால் எதையும் வாங்கி கொடுக்க மனதே வராது. இதே உறவுதான் தேவனுக்கும் நமக்குமான உறவாக இருக்கிறது. உங்கள் வாழ்வில் தேவனோடு தைரியமாய் பேச முடியாதபடி இடைவெளி காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கும் அவருக்கும் நெருக்கம் ஏற்படும். நீங்கள் அவரோடு தைரியமாய் பேசி மகிழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.